ஜனங்கிட்ட பேச்சு வாங்குறதும் உண்டு, கொடுக்க அழுகினா திரும்ப கொண்டு வந்து பேச்சு வாங்குற. இது 3 இருக்கு 900 ரூபா, ஒன்று 300 ரூபா, இது 3 இருக்கு 750 ரூபா.
என்ன வித்தியாசம் இருக்கு? இப்ப எல்லாமே கொழும்புல இருந்தாலே வருது.
இப்போத்தைய சனங்கள் உள்ளூரை விரும்புதல் இல்லை, அது மருந்தடிக்கிறதா அது இதுக்கு என்று அந்த இதுகளால் உள்ளூரை விரும்புவதில்லை.
என்னதுக்காக?
இது ஒரு 5 நாளைக்கு இருக்கு.
5 நாளைக்கு இருக்கு.
5 நாளெல்லாம் விற்காட்டி எறிய வேண்டிய.
நேர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு அடையாளம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய இந்த அடையாளம் நிகழ்ச்சியின் வாயிலாக ஒவ்வொரு வாரமும் எங்களுடைய தாயக பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொழில்துறை சேர்ந்தவர்களை நாடி சென்று உங்கள் இல்லத்திரைகளுக்கு கொண்டு வரக்கூடிய நாங்கள் இன்றைய தினமும் யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதி குறிப்பாக சங்கிலியன் சிலைக்கு அருகாமையில் இருக்கிற பழக்கடை உரிமையாளரை தான் நான் சந்திக்க வந்திருக்கிறேன். அவர் இங்க என்ன மாதிரி இந்த தொழிலை செய்கிறார், எப்படி செய்கிறார், அவர் என்னென்ன பிரச்சனைகளை தாண்டி அவர் இந்த சமூகத்தில் பயணித்துக் கொண்டு வருகின்றார் என்ற விஷயத்தை தான் உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக வெளிப்படுத்த இருக்கின்றேன். எனவே தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். ஐயாவை போய் சந்திச்சு எல்லா விஷயத்தையும் நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
எப்படி போகுது உங்களோட வேலையெல்லாம்?
இப்போ கொஞ்சம் இதாக தானே போகுது. ஏனெண்டா இப்போ ஜனங்கள்கிட்ட காசு இல்லை, அதுகள் இல்லை, கஷ்டம், விலைவாசிகள் கூட. அந்த இதால்
அப்ப வியாபாரம் இப்ப குறைஞ்ச அளவுலதான் போய் கொண்டிருக்குது. சரி, இப்ப எவ்வளவு காலமா நீங்க இந்த தொழிலை செய்து வாரீங்க?
10 வருஷமா செய்யும்.
எத்தனை வருஷம்?
10 வருஷம்.
10 வருஷமா செய்து வாரீங்க. அப்ப அதுக்கு முதல் என்ன தொழில் செய்வீங்க?
அதுக்கு கடை தொழில் தான்.
கடல் தொழில். அப்ப கடல் தொழில் செய்துட்டு பிறகு இந்த தொழிலை நீங்கள் வந்து என்ன காரணம்?
அது செய்யலாம் போயிட்டு, அது விலைவாசிகள் கூட, தொழில்களும் குறைவு, அதனால செய்யலாம் போயிட்டு.
அப்ப அதால இப்ப பழக்கடை செய்து கொண்டிருக்கிறீங்க.
அப்ப பழங்கள் எல்லாம் அங்கே இருந்து எடுக்கிறீங்க இப்ப?
இது எங்களுக்கு ஒரு ஏஜென்சி இருக்கு, அவர் கொண்டாந்து தருவார்.
எங்க இருந்து?
கொழும்புலேருந்து அவர் எடுத்து ஒரு கூல் ரூம் மாதிரி வச்சுட்டு அதில் இருந்து அவர்கிட்ட நாங்கள் எங்களுக்கு தேவையான சாமானை சொல்லிவிட்டு அவர் எல்லாம் கொழம்பு, உள்ளூர் பழம், மாம்பழங்கள், மாம்பழம், கொய்யாப்பழம், அதெல்லாம் எங்களை உள்ளூர் பழம்.
அப்ப எல்லாமே கொழும்புல இருந்து தான் வருதா? அப்ப எங்களோட உள்ளூர் பழங்கள் ஒன்றும் எடுக்கிறீங்க? உள்ளூர்ல இருந்து கொண்டு தரீங்க.
மற்ற அந்த கிரேப்ஸ் இருக்குது, அது உள்ளூர் பழம்.
அது உள்ளூர்ல இருந்து எடுக்கிறீங்க. அப்ப என்ன மாதிரி இப்ப உள்ளூர்ல இருந்து எடுக்கிறது நல்லமோ இல்லையான்னு சொல்லி சொன்னா இப்ப எங்களுக்கு வெளி மாவட்டத்துல இருந்து வர பழங்கள் நல்ல
இப்போதைய சனங்கள் உள்ளூரை விரும்புதல் இல்லை.
என்னதுக்காக?
அது மருந்தடிக்கிறது அது இருக்கு என்று அந்த இதுகளால் உள்ளூரை விரும்புவதில்லை. அதனால் வெளிநாடு வெளியில்
அதால வெளி மாவட்டத்துல இருந்து அநேகம் எடுக்கிறீங்க. அப்ப என்ன மாதிரி ஐயா இப்ப வெளி மாவட்டத்துல இருந்து எடுக்கக்குள்ள இப்ப உங்களுக்கு போக்குவரத்து செலவுகள் எல்லாம் என்ன மாதிரி இருக்கு? ஓகேவா?
அது அவைகள் அதெல்லாம் வச்சு தானே தருவீணும்.
அதெல்லாம் வச்சுதான் தருவீங்க.
அதெல்லாம் வச்சு தான் ஒரு விலைக்கு தருவீங்க. நாங்கள் அதில் ஒரு 10-20 ரூபா வச்சு தான் வியாபாரம் செய்கிறோம்.
அப்ப இந்த பழம் என்று சொல்லிக்குள்ள குறிப்பிட்ட காலத்துக்கு தானே இருக்கும்.
ஆமாம்,
ஏன்னு சொல்லி சொன்னா இப்ப நீங்க அங்க இருந்து மினக்கட்டு எடுக்கிறீங்க. அப்ப வியாபாரம்
அது கூழ்ல இருக்கும். கூழ்ல இருந்து வந்தோடனே வெயில் பட்டோன்னே இந்த இதே மாதிரி ஒரு சப்டைக்கா ஆயிரும்.
அப்ப பிறகு இதை என்ன செய்வீங்க?
இதை சில வேளை யாரும் கஷ்டப்பட்டாங்க கழிவா கேட்டால் கொடுக்குறேன், இல்லாட்டி கழிவு எறிகிறாங்க.
அப்ப நார்மலா இப்ப நீங்க இதை எடுக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னா இப்ப ஒரு கிலோ என்ன விலைக்கு போய் எடுப்பீங்க?
ஆமாம், இது இப்போ 2400 ரூபாய்க்கு எடுக்கிறோம், 2600 ரூபா விற்கிறோம்.
இப்ப எத்தனை எவ்வளவு நாளைக்கு இருக்குது இது?
இது ஒரு 5 நாளைக்கு இருக்கு.
5 நாளைக்கு இருக்கு.
5 நாளெல்லாம் விற்காட்டி எறிய வேண்டிய.
அப்ப பாருங்க, இப்ப நீங்க இப்படி வெயில்ல கொழுவி இருக்கிறீங்களானே, இப்ப வெயிலுக்கு பழுதாகிடும் தானே?
அதுக்கு தான் இந்த தகரத்துக்குள்ள கொழுவி இருக்கு. இப்போ இந்த வெயில் வேற தூக்கி இங்கால கட்டுறாரு, அப்படி செய்கிறார்.
அப்ப மழைக்காலங்கள் என்ன மாதிரி?
மழை காலம் இன்னும் ஆரம்பிக்கலை தானே, ஆரம்பித்தா கஷ்டம்தான்.
அப்ப வியாபாரம் என்ன மாதிரி போகுது? இப்ப ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளவு லாபம் ஈட்டக்கூடிய மாதிரி இருக்கு?
லாபம் என்ன பெருசாக லாபம் இல்லை. லாபம் பார்த்தா ஒரு சம்பளத்தோட போகும், சம்பளத்தோட போகும்.
அப்ப இப்ப நீங்க வந்து இப்ப கடையில எத்தனை பேரை வச்சு செய்வீங்க?
நானும் மருமகனும் தான் நிற்கிறோம்.
நீங்களும் மருமகனும். அப்ப என்ன மாதிரி இப்ப இதுல இருந்து வர்ற வருமானத்தை கொண்டுதான் உங்களோட குடும்பத்தை கொண்டு நடத்துறீங்களா?
குடும்ப செய்கிறோம்.
அப்ப உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு 4 பேர்.
அப்ப அவ என்ன செய்வாங்க?
ஒரு ஆள் சந்தையில் வியாபாரம் செய்கிறார், ஒரு ஆள் பழையில பொம்மனில் வேலை செய்கிறார், பொம்பளை பிள்ளை கடையில் வேலை செய்கிறார், மற்றவர் வேலை செய்கிறார்.
அப்ப இதை விட நீங்கள் என்ன இப்ப அடுத்த அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன மாதிரி இருக்கு இப்ப நீங்க?
முன்னேறத்தான் பார்க்குறோம். இனி வழி கிடைக்கணுமே அதுக்கு.
அப்ப இது வந்து இப்ப என்ன கடை வந்து வாடகை தானே?
வாடகை வாடகை.
அப்ப என்ன மாதிரி இப்ப விலைகள் என்ன மாதிரி போகுது? ஆப்பிள் எல்லாம் என்ன விலை கொடுக்குறீங்க?
இது இப்போ 4 இருக்கு 600 ரூபா, ஒன்று 150 ரூபா. இது 3 இருக்கு 900 ரூபா, ஒன்று 300 ரூபா.
300 ரூபா.
இது 3 இருக்கு 750 ரூபா.
என்ன வித்தியாசம் இருக்கு? இப்ப எல்லாமே கொழும்புல இருந்தாலே வருது.
இது ஒவ்வொரு குவாலிட்டி இருக்கு அதில்.
குவாலிட்டி எதை சனம் அதிகமா விரும்பி வாங்குது?
இது சனம் குறைஞ்ச விலையை தானே வாங்கும். இது 400 600 ரூபா கூடுதலாக வாங்கும். இல்லை கொஞ்சம் காசுக்காரரா வெளிநாட்டுக்காரருன்னா அதை பெருசாக வாங்கிடணும்.
அப்ப எந்த டைம்ல உங்களுக்கு வந்து அதிகம் விற்பனை நடந்து கொண்டிருக்கும்?
காலம்புறையிலையும் மத்தியானம் பள்ளிக்கூட டைம் முடியுது அந்த டைம், பின்னிற டைம், அப்படி சனம் வந்து போகிற டைம்.
அந்த டைம் சனம் சும்மா வந்து போகும். அப்ப பழங்களோட விலைகள் என்ன மாதிரி? அப்ப விலைவாசி எந்த டைப் கூடும், எந்த டைப் குறையும்?
விலைவாசி கூடும், மழை காலம் குறையும், வெயில் காலம் கூடும். வெயில் காலம் பழங்கள் சாப்பிட்றதுக்காக கூடும்.
அப்ப இப்ப இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி இப்ப சனம் இந்த பழத்தை இப்ப அதிகமா வாங்கி கொண்டு போகும்.
ஒரேஞ்சு தான் வாங்குது கூடுதல், ஒரேஞ்சும் அப்பளும் தான் வாங்குது.
இது உங்க கொழும்புல இருந்தா வருது.
கொழம்புல வெளிநாட்டான் கொழம்புலேருந்து வருது, ஆஸ்திரேலியன் ஜாமான் கொழம்புலேருந்து வருது.
அப்ப நீங்க இந்த தொழிலை செய்யக்குள்ள என்னென்ன பிரச்சனைகளை நீங்க எதிர்கொள்றீங்க?
ஜனங்கிட்ட பேச்சு வாங்குறதும் உண்டு, கொடுக்க அழுகினா திரும்ப கொண்டு வந்து பேச்சு வாங்குறது கணக்க பிரச்சனை இல்லை.
அப்படி அந்த மாதிரி நடந்திருக்கும். கொண்டு நீங்க அப்படி பழுதாங்களை கொடுத்தா திருப்பி கொண்டு தந்தா நீங்க மாத்தி கொடுப்பீங்களா?
மாற்றி கொடுக்குறாங்க, நல்லா மாற்றி கொடுக்குறாங்க.
நாங்களும் இப்போ வேணுமென்று கொடுக்குறீங்கள தானே.
எங்களுக்கும் தெரியாதானே இதுக்குள்ள உள்ளுக்கு என்ன இருக்குன்னு தெரியாதானே, தெரியாமல் கொடுத்தோன்னே அது சில வள வெட்டைக்கெல்லாம் பழுதாக இருந்தால் கொண்டு வந்து மாம்பழத்துக்கா புழு வரேன், சில வளை அப்படி எல்லாம் இருந்து
அப்படி புழு வாரதையெல்லாம் நீங்க திருப்பி மாத்தி கொடுப்பீங்களா?
ஓ மாற்றி கொடுத்துட்டு அதை எடுத்தாக்களுக்கு காட்டி அவங்க சில வளை கழிப்பாங்க, சில வளை கழிக்க மாட்டாங்க.
சரி அண்ணா, அப்ப இளநீ என்ன மாதிரி?
இளநீ 200 ரூபா.
இளநீ 200 ரூபாய்.
இஞ்சத்து இளநீ.
100 ரூபாய். கச்சான்?
கச்சான் ஒரு கிலோ 450 ரூபா.
ஒரு கிலோ?
450 ரூபா.
ஒரு கிலோ 450.
அதே மிஞ்சத்தியான்.
அப்ப எல்லா பழமும் ஒரு நாளும் வியாபாரம் போகுமா இல்லைன்னா?
ஒவ்வொரு நாளும் வண்டியில் இருந்துட்டு கஷ்டம் வரும்.
அப்ப சாதாரணமா ஒரு மாசம் உங்களுக்கு இப்ப எவ்வளவு உழைக்கக்கூடிய மாதிரி இருக்குது இந்த பழக்கடையில இருந்து?
வழக்கிட அது சொல்ல இயலாது. வியாபாரம் லாபம் நட்டம் சொல்ல இயலாது.
ஒரு நாளைக்கு கூடும், ஒரு நாளைக்கு குறையும்.
ஒரு நாளை குறையும்.
அப்ப இப்ப கடை வந்து இதுலதான் இருக்குமா, இல்லாட்டி நீங்க இப்ப நார்மலா எல்லா இடமும் கொண்டு போய் இப்ப பழக்கடை போட்டு நிரந்தரமா இந்த இடத்துலதான் இருக்கு.
இல்லை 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 இல்லை.
கிட்டத்தட்ட இப்ப 3 வருஷமா நடத்தி கொண்டு வாரீங்க. சரி, நம்ம இவ்வளவு நேரமும் எங்களோட இணைந்து பயணித்தமைக்கு மிக்க நன்றி. அதை விட உங்களுடைய எதிர்கால திட்டம் வந்து உங்களுக்கு கொண்டு வாரதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
உறவுகளாகி நீங்கள் இன்றைய தினம் பார்த்திருப்பீங்கள், சாதாரணமாக பழக்கடை வைத்து வியாபாரம் செய்து அதிலிருந்து வருகின்ற வருமானத்தை கொண்டு தன்னுடைய வாழ்க்கை தரத்தை முன்னோக்கி கொண்டு செல்கின்ற பழக்கடை தொழிலாளியோடு இணைந்து பயணித்திருந்தோம். இந்த நிகழ்ச்சி கண்டிப்பா உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றொரு அடையாளம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் Nomika சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேர்களே.